அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, வளர்பிறை சதுர்த்தி நாளில் பதினெட்டு முறை இந்த மந்திரத்தை சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். ஒரு அற்புதமான ஆன்மீக சூட்சமம் உங்களுக்காக. ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, ஒரு அறிவிப்பு. நவ கிரகங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மை தீமைக்கு பொறுப்பேற்குது. இந்த நவ கிரகங்களின் அருளை பெறுவது மிக மிக அவசியம். ஒருவர் ஜாதகத்தில் நவகிரக தோஷம் இருந்துச்சுன்னு சொன்னால் அவருக்கு எந்தவித நன்மையும் அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்காது. நமது அறக்கட்டளை தற்பொழுது ஒரு வாட்ஸ்அப் பயிற்சியை அறிமுகப்படுத்துகிறோம். நவ கிரகங்களின் அருளை பெறுவது எப்படி, வீட்டில் இருந்தபடியே நவகிரகங்களின் அருளை பெறுவது எப்படி, நவகிரகங்களின் மூல மந்திரம் என்ன, நவகிரகங்களுக்கு வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும் என்பதை மிக தெளிவாக இருபத்தி ஏழு நாட்கள் வாட்ஸ்அப் வகுப்பாக நடத்தப் போகின்றோம். இந்த வகுப்பில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். அன்பு சொந்தங்களே, வளர்பிறை சதுர்த்தி நாளில் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்லலாம். கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லணும். அல்லது உங்கள் வீட்டின் அருகில் ஏதேனும் விநாயகர் பெருமான் ஆலயம் சென்று விநாயகரை தரிசனம் செய்து விநாயகரை பார்த்து இந்த மந்திரத்தை பதினெட்டு முறை சொன்னாலும் பல அற்புதங்கள் நடக்கும். இந்த இரண்டுல ஏதாவது ஒன்று செய்யுங்க. அது என்ன மந்திரம்? ஓம் தசபுஜாய வித்மகே வல்லபீஷாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன். ஓம் தசபுஜாய வித்மகே வல்லபீஷாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி தந்திருக்கேன். இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகர் அருளை பெற்று வாழ்க்கையில் ஆனந்தமாய் மகிழ்ச்சியாய் செல்வந்தனாய் நீங்கள் வாழ வாழ்த்துகின்றேன், ஆசீர்வாதங்கள் செய்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானம் மற்றும் மருத்துவ உதவிகள் செய்து கொண்டிருக்கின்றோம். மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.